ஓகே. நேற்று ஊபர் ஒருத்தனுங்க புக் பண்ணியிருந்தாங்க, ஒரு லேடி. அங்கே போய் பார்த்தா அவங்க வந்து ப்ரெக்னென்ட் லேடி, நிறை மாத கர்ப்பிணி சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி ஒரு 7-8 மாதம் இருக்குன்னு நினைக்கிறேன். நான் போனதுமே கேட்டேன், ஏங்க ஒரு ஆட்டோ எதனா புக் பண்ணி போகலாம்ல, பைக் ஏன் புக் பண்ணீங்க ஊபரில் அப்படின்னு சொல்லி நான் கேட்டேன். அவங்க சொன்னாங்க, இல்லைண்ணா ரொம்ப நேரம் ஆச்சு, எதுவும் கிடைக்கல, கொஞ்சம் காசு அதிகமாக இருந்தது, அதனால நான் பைக் புக் பண்ணிட்டேன் அப்படின்ட்டாங்க. சரின்னு ஓகே ஏறும்போதே சொல்லிட்டாங்க, கொஞ்சம் மெதுவாக போங்கண்ணா, மேடு பள்ளம்னா பார்த்து ரொம்ப வேகமாக போக வேணாம் அப்படின்ட்டாங்க. சரி, நானும் மெதுவாக தான் போயிட்டுருந்தேன். ஒரு சிக்னலில் வந்து முன்னாடி போன பைக்காரரு டக்குன்னு பிரேக் அடிச்சிட்டாரு. நம்ம என்ன பண்ண தெரியாமல் நானும் பிரேக் அடிச்சிட்டேன். பிரேக் அடிச்சா அவங்க பயந்துட்டாங்க, ஐயோ அண்ணா அப்படின்னு சொல்லி அப்படியே ஒரு மாதிரி ஸ்டக் ஆகிட்டாங்க. எனக்கே ஒரு மாதிரி பதட்டம் ஆயிடுச்சு, என்னடா அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் போகும்போது இறங்கும்போது கூட சொன்னேன், ஒரு நிமிஷம் நில்லுங்கண்ணா அப்படின்னு சொல்லிட்டு பொறுமையாக நிப்பாட்டிட்டு அதுக்கப்புறம் தான் இறங்கி போனாங்க. கோடம்பாக்கம் போனாங்கன்னு, கோடம்பாக்கம் வந்தாங்க. அவங்க ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அவங்களால என்ன சொல்கிறது, மூச்சு விடுறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுறாங்க. ரொம்பவே சங்கடமாக இருந்துச்சு நேற்று பார்க்குறதுக்கு. ஸோ இந்த மாதிரி வீட்டில் இருக்கிறவங்க அவங்க இந்த மாதிரி ஹாஸ்பிட்டலுக்கு போகணுமா, ஒரு எமர்ஜென்சியான்னு சொல்லி யாராவது ஒருத்தர் கூட வந்து அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்கள். அவங்களுடைய கணவர், உங்கள் வீட்டில் யாராவது அந்த மாதிரி இருந்தால் கூட நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். அவங்களுக்கு கூட சேர்ந்து கொஞ்ச நாளைக்கு டெலிவரி வரைக்கும் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்கள் அவங்களுக்கு. அவங்களுக்கு தனியாக வந்து வர்றது, வண்டியில் போகிறது வர்றது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. அதை புரிஞ்சுக்கோங்க நீங்கள். அவங்க ரொம்ப கஷ்டம். நேற்று எனக்கு பார்த்து ரொம்ப மனசு ரொம்பவே வருத்தமாயிடுச்சு. ஒரு ப்ரெக்னெண்ட்டு இந்த டயத்தில் இப்படி அவங்கள தனியாக ஹாஸ்பிட்டலுக்கு போகிறதுக்கு நீங்கள் ஒரு பைக் புக் பண்ணி போ அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சி விட்றதுலாம் ரொம்பவே நல்லது கிடையாது. எத்தனையோ பேர் குழந்தைங்க இல்லாமல் எவ்வளோ கஷ்டப்படுறாங்க. ஆனால் அவங்களுக்கு கடவுள் கொடுத்துருக்குறாரு. அது நீங்கள் வந்து கரெக்டாக அவங்க வந்து சேவ் பண்ணுங்கள். அவங்க பெயினை வந்து நீங்கள் ஷேர் பண்ணிக்கோங்க. ஆமாம், அது அவங்க அந்த வண்டியிலேருந்து அவங்க இறங்கும்போது ரொம்பவே சங்கட்டமாக இருந்தது. ஆனால் இருங்கண்ணா ஒரு நிமிஷம் அப்படின்னு சொல்லி பொறுமையாக காலை வச்சுட்டு அவங்க ரொம்ப கவனமாக இருந்துக்கிட்டாங்க அவங்க. அது நீங்கள் ஒருத்தர் கூட இருந்தீங்கன்னா அவங்கள ஒரு கைத்தாங்களாக பிடிச்சிட்டு நீங்கள் கூட்டிகிட்டு போகலாம், கூப்பிட்டு வரலாம். அந்த ஹாஸ்பிட்டல் வரைக்கும் உங்களை ட்ராப் பண்ணிட்டு போகிறதுனால நீங்கள் ஒன்றும் ஒரே நாளில் கோடீஸ்வரன்லாம் ஆகிர மாட்டீங்க வீட்டில் இருக்கிறவங்க, சரிங்களா? அவங்களுக்கு கொஞ்சம் கூட இருங்க. உங்களோட மனைவி தானே. அப்படி இருக்கும்போது யாராவது இரு கணவன்மார்கள் வந்து கொஞ்சம் கூட இருங்க. அப்படி இல்லைன்னா தனியாக போகிறாங்கன்னா வீட்டில் யாராவது அவங்க கூட சேர்த்து அனுப்பிச்சி விடுங்க. ஒரு 10 50 ஒரு 500 1000 அவங்க கையில் கொடுங்க. கொடுத்து காசு முக்கியம் இல்லைம்மா, நீ ஒரு ஆட்டோ நல்ல ஆட்டோவில் பிடிச்சி கூட நீ போகலாம் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு வந்து ஒரு நல்ல விதம் சொல்லி அனுப்பிச்சி விடுங்க. இந்த மாதிரி வண்டியில் புக் பண்ணி வர்றது போகிறது இதெல்லாம் நல்லதில்லை, சரிங்களா? ரொம்ப கஷ்டமாக இருந்தது. இனிமேல் இந்த மாதிரி யாராவது இருந்தீங்கன்னா இந்த தவறு இனிமேல் பண்ணாதீங்க, பாவம் அவங்க. நன்றி.